கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து தற்போது வரை 33 நபர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளியாகி வரும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சட்டப்பேரவை இன்றைய தினம் கூடுகிறது. ஆனால் அதற்கு செல்வதை விட kallakurichi செல்வதே முக்கியம் என பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக நேரடியாக kallakurichi விரைவதாக தெரிவித்துள்ளார் edappadi palanisamy.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
kallakurichi கருணாபுரம் கிராமத்தில் கள்ளத்தனமாக விற்பனை செய்யப்பட்ட விஷசாராயம் குடித்ததில் 33 பேர் தற்போது வரை உயிரிழந்துள்ளனர். பலர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சூழலில் நிமிடத்திற்கு நிமிடம் பலி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்நிலையில் இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள edappadi palanisamy, கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 29ஆக உயர்ந்துள்ள செய்தி கேட்டு பேரதிர்ச்சி அடைந்தேன். இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடும் நிலையில் மரபுப்படி மறைந்த முன்னாள் உறுப்பினர்கள் உட்பட பலருக்கு இரங்கல் தீர்மானம் வாசித்து நிறைவேற்றப்படும். மறைந்தோருக்கு அதிமுக சார்பில் இரங்கலை பதிவு செய்கிறேன். ஆனால் இச்சூழலில் இந்த விடியா திமுக அரசின் ஒட்டுமொத்த நிர்வாக தோல்வியாலும் மெத்தன போக்காலும் பரிதாபமாக உயிரிழந்தோரின் குடும்பத்தாரை நேரில் சந்தித்து அவர்களின் சொல்லோனா துயரில் பங்கு கொள்வதே பிரதானமாக அமைகிறது. மேலும் இறப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இறந்தவர்கள் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தோர் குடும்பத்தாரையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரையும் சந்திக்க தற்போது kallakurichi விரைகிறேன் என்று பதிவிட்டுள்ளதுடன் ரிசைன் ஸ்டாலின் என்றும் குறிப்பிட்டுள்ளார் edappadi palanisamy.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.